ஏங்க சொல்லு, இந்த சொல்லு. தாமரை, தாமரை, தாமரை சொல்லுமா. அங்கே இதுக்கெல்லாம் பேர் வச்சு கொஞ்சுறது, இதெல்லாம் நம்ம ரொம்ப முத்தம் கொடுக்கறதெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைபருக்கு.
பொறாமையில அரே ஒட்டே செல்ல மக, அரே ஒட்டே பவுனு மக,
இன்னும் பார்த்தா சாமி
அரே ஒட்டே மல்லிகை, அரே ஒட்டே.
இதோட அம்மா எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. இதை கொடுத்தவங்களும் எனக்கு தெரியாது. யாரையுமே நான் நேர்ல பார்க்கல. இதை கொடுத்து விட்டவங்க அன்னைக்கு மட்டும்தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே இல்லை. ஒரு ஆள் விட்டு கூட்டி அந்த பையன்கிட்ட விவரமா கேட்டோம், யாருப்பா கொடுத்தது, அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டோம். அந்த பையன் எதுவுமே அவங்கள பத்தி சொல்லலை. அவங்க பாட்டு குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க போன்ல. இந்த மாதிரியெல்லாம் யாரும் ஏமாத்தாதீங்க, சரியா? இந்த மாதிரியெல்லாம் வந்து யாராவது வளர்ப்பாங்களா? காசு பணம் இல்லாம இதெல்லாம் வளர முடியுமா? அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, சத்தம் போடாம கொடுத்துட்டு வந்துருன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள்ட்ட கொடுக்குற வீடியோ மட்டும் அனுப்ப சொல்லு, அவங்க வாங்குற வீடியோ மட்டும் அனுப்ப சொல்லுவேன்னு சொல்லி அவங்க வாங்குற வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பி விட சொல்லி குரூப்ல போட்டு விடுறேன்னு. குரூப்பு குரூப்புன்னு ஒன்று வச்சிருக்கிறீங்களே, எதுக்கு குரூப்பு குரூப்புன்னு ஒன்று வச்சிருக்கீங்க? இந்த மாதிரி ஆபத்தா இருக்கிறத அவசரத்துல இருக்கிறதெல்லாம் தூக்கிக்க தான் குரூப் இருக்குது. ஒருத்தருமே இதை குரூப்ல போட்டாங்கன்னா யாருமே வாங்கிக்கலையாம். அடுத்ததுதான் என்னட்ட கேட்டு என்னட்ட கொடுத்துட்டு இதை வேற சத்த வாங்கிட்டேன்னு சத்த குரூப்ல வேற போட்டு அவங்க இதுங்களை தாயிட்ட இருந்து பிரிச்சு கொண்டாந்து அவங்க வீட்டுல போட்ட குட்டியா என்னன்னு தெரியல. ஒண்ணுன்னா சுடுகாட்டுல கிடந்துச்சு. இவங்க எதுக்கு சுடுகாட்டுக்கு போனாங்கன்னு தெரியல. சுடுகாட்டுல கிடந்துச்சுன்னு சொல்லி ஒரு பேரை ஒண்ணு வச்சுக்கிறாங்க. ஒரு ஏதோ ஒரு காரணம் சொல்லணும், அப்பதான் ஒருத்தன் வாங்குவாங்கங்கிற ஒரு காரணம் சொல்லிடுறாங்க. கொடுத்து சுடுகாட்டுக்கு இவங்க எதுக்கு போனாங்கன்னு தெரியல. இவங்க வீட்டு பக்கத்துலயே இவங்க சுடுகாடு இருக்கான்னு தெரியல. இல்ல இந்த குட்டியை தூக்கி என்னிட்ட சேலத்துல இருந்து கொடுத்து விடுறாங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க. குசு குசுன்னு வேற போன்ல பேசிக்கிறாங்க இங்க கொடுத்து விட்ட பையன்கிட்ட. அப்ப என்ன ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க, நீங்களே ஏமாந்துருப்பீங்க. பரவாயில்ல, இது கண்ணு முழிக்காத குட்டியை நான் காப்பாத்தி இருக்கிறேன்னா அது எனக்கு பெரிய விஷயம். இது தாய் இல்லாம இதுக்கு ரவும் பவுலும் கண்ணு முழிச்சு இதெல்லாம் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் தெரியுங்களா? இந்த பிள்ளைங்க காப்பாத்துறதுக்கு அவ்வளோ ஈஸியா நீங்க பாட்டு கொடுத்து விட்டுட்டு ஒரு போனு கூட இது வரைக்கும் அடிக்கல. அவங்க அப்ப அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு தெரியல. நானு இது வரைக்கும் அம்மா நல்லா இருக்கம்மா நல்லா இருக்குதுங்கம்மான்னு ஒரு வீடியோ போடுறோம்ல, கேட்கலாம்ல என்னட்ட கால் பண்ணி. இந்த மாதிரி திருட்டு வேலையெல்லாம் என்னட்ட பண்ணாதீங்க யாரும்.
இந்த பிள்ளைங்களை கொஞ்சிறதெல்லாம் யாரும் சொல்லாதீங்கப்பா. இது தாய் இல்லாம வளர்ந்த பிள்ளைங்க எல்லாம். இதுங்கெல்லாம் அக்கா வளர்த்த பிள்ளைங்க. ஏமா அக்கா வளர்த்த பிள்ளைங்க இல்லம்மா?
இது பாரு, சரி,
ஆத்தாடி. அக்கா வளர்த்த பிள்ளைங்களம்மா நீங்கெல்லாம்.
இதெல்லாம் தெய்வ பிள்ளைங்க.
தங்க மகளா நீனு ஆரோட்டு அழகு உயிரே உயிர் தங்கம் என் தங்கம் மகா உயிர் சொல்லுவா மகாலாம் என் பையன்.
இருடா. கடிக்கணும். இதுகள்ட்ட இருக்கிற அன்பு பண்பு பாசம் மனிதர்கிட்ட இருக்காது. மனிதர்லாம் வெறி பிடிச்சி திடுறாங்க. மனுஷன்னு தெரியாம விலங்குன்னு தெரியாம திடுறாங்க. இதுகளோட போட்டி போடாதீங்க. எனக்கு இந்த ஜீவங்கள் வந்து பேர பிள்ளைக்கு சமம், சரியா? அது போதும்.
பேர பிள்ளை தானே கொஞ்சம் ஆசைப்பட்டீங்க. இது எல்லாமே எங்க அம்மாவுக்கு பேர பிள்ளைங்க தான். இவங்கள தான் எங்க அம்மா கொஞ்சம்.